குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். யோக ஆஞ்சநேய சக்தி பீடம் ஜோதிட சிம்மம் திருவல்லிக்கேணி சுவாமி கண்ணன் பட்டாச்சாரியா இன்றைய ராசி பலன்களை வழங்குவார். வணக்கம் சுவாமிஜி.
நாராயண. ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகனோ முனி மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். அஸ்மத் குருப்யோ நமக. விகனச மகா குரவே நமக. அனுமன் சுவாமிகள் ஆசிகளுடன். மங்களகரமான குரோதி வருஷம் ஆனி மாதம் ஐந்தாம் தேதி புதன்கிழமை பத்தொன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு துவாதசி திதி காலை ஏழு மணி வரை, பின்னர் திரையோதசி. Vishaka நட்சத்திரம் மாலை ஐந்து பதினெட்டு வரை, பின்னர் அனுஷ நட்சத்திரம். இன்று முழுவதும் சித்த யோகம். ராகு காலம் காலை பனிரெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை, யமகண்டம் ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. வாரசூலை வடக்கு, பரிகாரம் பால். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை, மாலை நாலு மணி முதல் ஐந்து மணி வரை. இன்றைய கிரக நிலை: மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன் புதன் சுக்கிரன், கன்னியில் கேது, துலாத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு.
சுவாமிஜி, இன்னைக்கு புதன்கிழமை, என்ன விசேஷங்கள் உண்டு? எந்த கோயிலுக்கு போனால் விசேஷ பலன்கள் கிடைக்கும்?
இன்னைக்கு மகா பிரதோஷம், அதுவும் சுக்லபட்ச மகா பிரதோஷம். பொதுவாக பிரதோஷ காலத்தில் சிவ தரிசனம் பண்ணும் பொழுது சகல பாபங்களும் நிவர்த்தியாகும்னு சொல்வாள். சிவதரிசனம் பாப விமோச்சனம். ஏன் சொல்கிறோன்னா, நம்ம செய்யக்கூடிய கர்மாக்களால் தான் நம்ம வாழ்க்கையில் கடனோ ரோகமோ புத்திரபாக்கியம் இல்லாத சூழ்நிலையோ வறுமையோ ஆரோக்கிய குறைவோ சந்திக்கிறோம். அப்போ பிரதோஷ வழி ச நேரத்தில் நம்ம சிவ தரிசனம் பண்ணோன்னா அந்த கர்மாக்கள் மறையும். அப்போ நமக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் தானே நடக்கும். இவ்வளோதான். நம்ம கர்மாக்களோட பலம் குறையிறதுனால நமக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் தானே நடக்க வாய்ப்பு வரும். அதனால் பிரதோஷ காலத்தில் சிவ தரிசனம் பண்ணுறது புண்ணியம். இன்றைக்கி சிவன் கோயிலுக்கு போய் சாயந்தரம் சிவபெருமானை தரிசனம் பண்ணுங்கள்.
நம்மால் முடிஞ்ச வில்வ தலங்களை சமர்ப்பிக்க. திருஜன்ம பாப சம்காரம் ஏக வில்வம் சிவார்ப்பணம். அந்த வில்வ தலங்களை நம்ம சமர்ப்பித்து நமஸ்காரம் பண்ணுறது நல்லது. அதனால் இன்றைக்கி பிரதோஷ நேரம்னா சாயந்தரம் மாலை சிவாலயம் போய் சிவ தரிசனம் பண்ணுங்கள், நல்ல பலன் கிடைக்கும். தொடர்ந்து பன்னிரெண்டு ராசிக்கான பலன்களை நம்ம பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, பொதுவாக இன்றைக்கி குரு பலன் அப்படின்றது முழு பலன் கொடுக்கக்கூடிய தினம். ஏன்னா இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த குரு பலன் பற்றி நிறைய பேசியிருக்கேன். இந்த குரு பலன் அப்படின்றது சொல்வா, இப்போ குரு நல்லா இருக்கார் ஆனால் கல்யாணம் முடியலையே அப்படின்னு பேசிட்டு நிறைய பேர் இருப்பாள். பையனுக்கு கல்யாணம் முடியல, பொண்ணுக்கு கல்யாணம் முடியலன்னு. ஆனால் அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா உங்கள் பொண்ணு வந்து மூல நட்சத்திரம், எங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருக்கு, ஆனால் பொண்ணு மூல நட்சத்திரம் வேண்டான்னு சொல்லிட்டு போயிருப்பாள். இன்றைக்கி அவளே ஃபோன் பண்ணி, நாங்கள் கம்ப்யூட்டரில் ஜாதகம் போட்டோம், எங்கள் ஜோசியர் வந்து உங்கள் பொண்ணு மூலம் முதல் பாதம் கிடையாது, கேட்டை நாலாவது பாதம் விருச்சிக ராசி, அதனால் எங்கள் பையனுக்கு நாங்கள் பண்ண தயாராக இருக்கோன்னு அவளே தொலைபேசியில் உங்களை தொடர்பு கொள்ள வாய்ப்பு இருக்குது. அப்போ கடந்த காலத்தில் தடைப்பட்ட சுபகாரியம் மீண்டும் நடக்க வாய்ப்பு உண்டு. எதிர்பார்த்த கடன் உதவி கிடைக்கும். இப்போ நீங்கள் வாகனங்களை மாற்றலாம்னு நினச்சிருப்பீங்க, ஆனால் அதுக்கு பேங்க்கில் அப்ளை பண்ணியிருப்பீங்க, கடன் உதவி கிடைக்காமல் இருந்திருக்கும். ஆனால் அந்த கடன் உதவி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சிலர் மேல் படிப்புக்காக வெளிநாடு போக வாய்ப்பு இருக்குது. பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். மன மகிழ்ச்சி தரக்கூடிய சில நிகழ்வுகள் நடக்கும். ரிஷபராசி அன்பர்களே, திட்டமிடுறது இன்றைக்கி ரொம்ப அவசியம். எந்த செயலையும் கொஞ்சம் திட்டமிடுங்க. ஏன்னா திட்டமிடாத செயலை நீங்கள் சாதிக்க வாய்ப்பு குறைவு. அதனால் எதையுமே இன்றைக்கி திட்டமிடுறது நல்லது. ஏன்னா சாயந்தரம் கோயிலுக்கு போகணுன்னா முன்கூட்டியே திட்டமிட்டுக்குங்க. ஏன்னா அந்த நேரத்தில் தான் உங்களுக்கு வேறு ஒரு அழை அழைப்பு வரும். அந்த மனசை மாற்றி நீங்கள் அந்த நண்பரை சந்திக்க போவீங்க. அந்த சந்திப்பு எதுவும் பிரயோஜனப்படாது. ஆனால் நீங்கள் அதே கோயிலில் அபிஷேகம் பண்ண சொல்லியிருப்பீங்க, இல்லை வந்து முக்கியமான விசேஷ பூஜை பண்ண சொல்லியிருப்பீங்க. ஆனால் வந்து கோயிலுக்கு போய் சுவாமி தரிசனம் பண்ணணும்னு நினச்ச நிகழ்வை தள்ளி வச்சுட்டோ நீங்கள் நண்பரோட செல நேரத்தை செலவு பண்ணி அது பிரயோஜனம் இல்லாமல் போகலாம். அதனால் ஆன்மீக விஷயங்களை இன்றைக்கி தள்ளி போடாதீங்க. யாராவது ஒரு பெரியோரை சந்திக்கிற வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கும். இது ஆண் பெண் ரெண்டு பேருக்குமான பலன். ஒரு மகானை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம்.
மிதுனராசி அன்பர்களே, இன்றைக்கி நீங்கள் கட்டாயம் வந்து ஒரு தெய்வீக சம்பந்தமான விஷயத்தை பற்றி பேச வாய்ப்பு உண்டு. அது பேசுறதுன்றது நண்பரோட பேசலாம், உறவினோட உறவுக்காரோட பேசலாம், அல்லது யாராவது ஒரு பெரியோர் கூட பேசலாம். அது தெய்வீக விஷயங்கள் பேச வாய்ப்பு உண்டு. புத்தகத்துறையில் இருக்கிறவாளுக்கு, எழுத்துத்துறையில் இருக்கிறவாளுக்கு, பத்திரிகை துறையில் இருக்கிறவாளுக்கு, ஊடகத்துறையில் இருக்கிறவாளுக்கு திருப்பங்கள் தரக்கூடிய தினம். அதில் ஒரு நல்ல திருப்பம் கிடைக்கும். அது பதவி உயர்வாக இருக்கலாம், இல்லை ப பட்டம் பதவி, அல்லது உங்களுக்கு ஏதாவது டைட்டில் யாராவது ஒருத்தர் பட்டம் கொடுக்கலாம், உங்களை பாராட்டலாம். இதுக்கெல்லாம் இன்றைக்கி வாய்ப்பு உண்டுன்னு சொல்கிறோம். குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் எந்த விஷயங்கள்லையும் குறிப்பாக சொல்லப்போனால் கல்லூரிக்கு போகக்கூடிய யாராக இருந்தாலும் வார்த்தைகளில் கவனமாக இருங்க. நீங்கள் படிக்கக்கூடிய அந்த இடத்துல கட்டாயம் சச்சரவுகள் தோன்றும். கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. கடகராசி அன்பர்களே, செயல்திறன் நல்ல முறையில் இருக்கும். பங்கு சந்தை ஏற்றம் தரும். கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்கும். வட்டி தொழில் செய்வோருக்கு திருப்பம் உண்டு. கோர்ட்டு வழக்குகள் சாதகமாகும். பிரிந்த உறவுகள் சேரும். சிம்மராசி அன்பர்களே, நீங்கள் எதிர்பார்த்த இனங்களில் வெற்றி உண்டு. மகிழ்ச்சிகரமான செய்தி தேடி வரும். மகிழ்ச்சிகரமான செய்தி தேடி வரும் அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் ஒருத்தர்கிட்ட ஒரு உதவி கேட்டிருப்பீங்க. ஒரு மூணு மாதம் ஆகிப்போச்சு, இனிமேல் அவர் அந்த உதவியை பண்ணவே மாட்டார்னு நினச்சிருப்பீங்க. அந்த நேரத்தில் அவரே உங்களுக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கட்டாயம் இந்த விஷயத்தை முடித்தாச்சு, நாளைக்கு இந்த விஷயம் ஃபைனல் ஆகிடுச்சுன்னு சொல்லுவாள். அது ஒரு மகிழ்ச்சியான செய்தி தானே. இந்த மாதிரி மகிழ்ச்சியான செய்தி தேடி வரும். சிலர் ஆன்மீக பிரயாணங்கள் செல்ல வாய்ப்பு உண்டு. இப்போ நீங்கள் சில பேருக்கு சொல்லுவா, நீங்கள் அதிகமாக பேசுகிறீங்கன்னுவா. ஆனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க. சிம்மராசிக்காரர்கள் சில நேரத்தில் அதிகமாக தான் பேசுவீங்க, ஆனால் அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. குழந்தைகள் சம்பந்தமான ஒரு விஷயத்தில் நல்ல முடிவு எடுப்பீங்க. மேல் படிப்பு படிக்க வைக்கிறதா, கல்யாணம் பண்ணுறதான்னு ஒரு தயக்கம் இருக்கும். திடீர்னு பார்த்தா நீங்கள் எடுக்கிற முடிவு நல்ல முடிவாகவே இருக்கும். அப்போ என்ன ஆகும், உங்கள் பொண்ணுக்கோ பையனுக்கோ அமெரிக்காலேருந்து ஸ்காலர்ஷிப்போட அழைப்பு வரலாம். அப்போ உங்களோட முடிவு மேல் படிப்பு படிக்க வைக்கலான்னு முடிவு எடுப்பீங்க. அந்த மாதிரி எடுக்கிற முடிவு சாதகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கன்னிராசி அன்பர்களே, இந்த கன்னிராசி அப்படின்றது சதா சிந்திக்கக்கூடிய ஆற்றல் உடைய ராசி. நீங்கள் நிறைய சிந்திப்பீங்க. யார் எதை சொன்னாலும் சரின்னு சொல்லுவீங்க. ஆனால் முடிவு மட்டும் அவசரம் இல்லாமல் சிந்திச்சு எடுப்பீங்க. இன்றைக்கும் அதே மாதிரி முடிவு எடுக்கிறது நல்லது.
ஏன்னா உறவுகள் தேடி வரும், அதே நேரத்தில் செலவுகளும் தேடி வரும், வீடு வாகனங்களை வா மாற்றணுன்ற எண்ணம் வரும். அதே நேரத்தில் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ஆலோசனை தருவா. ஆனால் நீங்கள் கொஞ்சம் வழக்கமாக எடுக்காமல் நிதானமாக முடிவு எடுக்கிறது நல்லது. இப்போ நீங்கள் ஒரு டூ வீலர் வாங்கணும்னு ஆசைப்படுவீங்க, உடனே சொல்லுவா இல்லை காராக வாங்கிடலாமேன்னுவா. கார் வாங்கணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க, அது பேட்ரி காராக வாங்க, கரண்ட்டில் ஓடும், செலவு மிச்சம்னுவா. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு ஆலோசனை சொல்லுவா. இன்னொருத்தர் பேட்ரி கார் ஓடு, பாதி வழியில் நின்று போயிடும்னுவா. சில பேர் மெக்கானிக் அதுக்கு அமையிறது கஷ்டம்னுவா. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று சொல்லுவா. ஆனால் வாகனமோ வீடோ உங்களோட சொந்த விருப்பப்படி நிதானமாக முடிவு எடுக்கிறது நல்லது. சில பேருக்கு திருமணம் இன்றைக்கி நிச்சயமாகும். பங்கு சந்தை ஏற்றம் தரும். துளாராசி அன்பர்களே, நீங்கள் எதிர்பார்த்த இனத்தில் வெற்றி கிடைக்க கொஞ்சம் கூடுதலாக இன்றைக்கி உழைக்க வேண்டி வரும். ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்க. குறிப்பாக வயிறு சம்பந்தமான தொல்லை உள்ளவங்க, ரத்தம் சம்பந்தமான தொல்லை உள்ளவங்க, அலர்ஜி இருக்கிறவங்க ஆரோக்கியத்தில் இன்றைக்கி கூடுதல் கவனம் செலுத்துறது நல்லது. விலையுயர்ந்த பொருள் வாங்கி விற்கக்கூடியவர்களுக்கு ஏற்றம் உண்டு. சினிமா துறை அல்லது நாடகத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல முறையில் வாய்ப்புகள் தேடி வரும். நாடகத்துறைன்னு ஒன்று இப்போ தான் டிவியில் வருத சீரியல், அதை தான் சொல்கிறோம். இப்போ நாடகம்னு ஒன்று இப்போ அந்த காலம்லாம் மறைஞ்சு போச்சு. எங்கேயோ ஒன்று ரெண்டு தான் நாடகம் இருக்குது. இந்த தொலைக்காட்சியில் வர சீரியலுக்கும் சினிமாவுக்கும் உயிராக இருந்தது, வேறாக இருந்தது நாடகம். அங்கே அந்த காலத்தில் நாடகத்தில் கொடி கட்டி பறந்தவாள்லாம் இருக்கான். இப்போ அந்த நாடகம்ன்றதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சிட்டு வருது. இப்போ சி டிவி சீரியல் தான் அதிகமாகிட்டு வருது. அந்த துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஏற்றம் உண்டுன்னு சொன்னோம். சில ஒப்பந்தங்கள் திருப்பம் தரக்கூடியதாக இருக்கும். சில பேருக்கு புதிய ஒப்பந்தங்கள் செய்ய வாய்ப்பு உண்டு. நீண்ட கால நண்பர் ஒருத்தரை சந்திப்பீங்க, ரொம்ப நாளாக பழகியிருப்பீங்க, அவரை மீண்டும் சந்திப்பீங்க. அதனால் ஒரு நல்ல ஒரு வார்த்தையை நீங்கள் காதால் கேட்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் உங்கள் நண்பருக்கு குடும்ப சூழ்நிலை சரியில்லை, உயிர் நண்பர், அவர் வீடு வாடகை வீட்டில் இருக்காருன்னு ஒரு வருத்தம் இருக்கும் உங்களுக்கு. ஒரு வேளை பத்து வருஷத்துக்கு முன்னே அவரை பார்த்துருப்பீங்க, அவரை பார்த்து பத்து வருஷம் ஆச்சுன்னு நினைப்பீங்க. திடீர்னு சந்திப்பார், நான் வீடு வாங்கிட்டேன் அப்படின்னுவார். அப்போ உங்களுக்கும் சந்தோஷம் தானே. உண்மையாகவே நமக்கு ஒரு நண்பர் உயர்ந்த நிலைக்கு போகும்பொழுது நல்ல நட்பு என்ன பண்ணும், சந்தோஷம் தானே படும். அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு சந்தோஷம் தரக்கூடிய செய்தி வரலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைக்கி எதிர்பார்த்த விஷயத்தில் பண வரவு இருக்கும். பணம் எவ்வளோ வருதோ செலவும் அதுக்கேற்ற மாதிரி இருக்கும். சரியாக பதினஞ்சாயிரம் ரூபா வரவு வந்திருக்கும், பதினாலாயிரத்தி ஐநூறுரூவா செலவு வரும், ஒரு ஐநூறுரூவா மிஞ்சும். ஆக பண வரவும் உண்டு, செலவும் உண்டு. மொத்த வியாபாரம் செய்கிறவர்களுக்கு ஓரளவு அனுகூலம் அதிகமாக இருக்கும். காய்கறி, பழம், மளிகை சாமான் மொத்த வியாபாரம் செய்கிறவர்களுக்கு அனுகூலம் இருக்கும்.
வாகனம் வாங்கி தொழில் செய்யக்கூடியவர்கள், வாகன தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு சிறு சிறு திருப்பங்கள், சின்ன லாபத்தை எதிர்பார்க்கலாம். சிலருக்கு ஆன்மீக பிரயாணம் இன்றைக்கி கைகூடி வரும். நீங்கள் எதிர்பாராமல் உங்கள் நண்பர் சொல்வார், நான் கார் எடுத்துகிட்டு திருப்பதி போகிறேன், போகலாமான்வார். சட்டுன்னு அவரோட திருப்பதி கிளம்பிடுவீங்க. ஸோ எதிர்பாராத ஆன்மீக பயணம் ஒன்று திட்டமிடாமல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸ்பெக்குலேஷனில் ஈடுபட்டுள்ளவர் பங்கு சந்தையில் கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது. அவசர முடிவு வேண்டாம். தனுர் ராசி அன்பர்களே, தட்டு தடுமாறி தான் சில காரியங்களை செய்ய வேண்டி வரும். குரு வந்து ஆறில் இருக்காரோ இல்லை குரு வந்து அனுகூலமாக இல்லை, அதெல்லாம் வேறு விஷயம். சில பேர் ஏழரை நாட் சனி விட்டுருத்துணுவா, கோச்சாரத்தில் சூரியன் நல்லா இருக்கணுவா, சந்திரன் நல்லா இருக்கணுவா, இதெல்லாம் வேறு விஷயம். எது சொன்னாலும் சில செயல்கள் தட்டு தடுமாறி தான் நீங்கள் செய்யும்படியாக இருக்கும். செய்து முடிச்சுடுவீங்க, ஆனால் அதில் நிறைய தடுமாற்றம் இருக்கும். உங்கள் நண்பர் சொல்வார், இப்போ போயிட்டு நம்ம இந்த ஒரு வேலையை முடிச்சுட்டு வந்துடலாம், நீ கூட வந்தால் நல்லாயிருக்கும், you are technician, நீ ஒரு நல்ல டெக்னீஷியன்னு சொல்வார். ஆனால் உங்களுக்கு அந்த துறையில் நல்ல அறிவு இருக்கும். ஆனால் நீங்கள் போகிறதுக்கு யோசனை பண்ணுவீங்க. வேறு யாரோ ஒருத்தருக்கு வாக்கு கொடுத்துருப்பீங்க, சரி போகலாமா வேண்டாமான்னு தடுமாற்றம் இருக்கும். அந்த மாதிரி தடுமாற்றம் இல்லாமல் முடிவெடுங்க. ஒருத்தருக்கு உதவி செய்கிறதுனால அதனோட பிரதியுபகாரம் பின்னால் அதை விட பல மடங்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உங்கள் நம்பர் நண்பர் வந்து ஆடிட்டராக இருக்கலாம், அட்வொகேட்டாக இருக்கலாம், மருத்துவராக இருக்கலாம். இன்றைக்கி நீங்கள் செய்கிற உதவி உங்களுக்கு பெரிய உதவியாக திரும்பி வர வாய்ப்பு இருக்குது. மகர ராசி அன்பர்களே, நீங்கள் திட்டமிட்ட ஒரு செயலை அருமையாக செய்து முடிப்பீங்க. உங்களுக்கு ராசிநாதன் சனி பகவான் உங்களை கைவிட மாட்டார். ஏழரை ஆண்டு சனின்னு பயப்பட வேண்டிய அவசியம் இன்றைக்கி கிடையாது. தெய்வ தரிசனம் கிடைக்கும். ஆன்மீக பிரயாண லாபம் உண்டு. பெரியோரது ஆலோசனை கை கொடுக்கும். குழந்தைகளால் இல்லத்தில் மகிழ்ச்சி பெருகும். பணவரவு சரளமாக இருக்கும். கும்பராசி அன்பர்களே, குடும்ப உறவுகளை பலப்படுத்த நீங்கள் எடுத்த முயற்சி சிறப்பான பலன் தரும். அதாவது குடும்ப உறவுகள்னால் பெரியப்பா, சித்தப்பா, மாமா, அத்தை, மாமி எல்லா உறவுகளையும் ஒருங்கிணைக்கணும்னு ஒரு ஆசை இருக்கும். ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு ஊரில் இருப்பா. ஒரு நல்ல நிகழ்ச்சி கூட ஒருத்தர் ஒருத்தர் சந்திக்க மாட்டா. சில குடும்பம் சில குடும்பத்தில் பார்க்குறோம் அந்த மாதிரி அந்த மாதிரி இருக்கிறவாளெல்லாம் ஒன்றா சேர்க்கணுன்ற உங்களோட கனவு நனவாரத்துக்கு வாய்ப்பு உண்டு. கனவுகள் மெய்ப்படும், நனவாகும்னு சொல்லலாம். ஆரோக்கியம் சீராக இருக்கும். பெரியோரது ஆலோசனை கை கொடுக்கும். அப்பாவாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், தாத்தா பாட்டியாக இருக்கலாம். பெரியோர் ஆலோசனை க கை கொடுக்கும். மருத்துவ தொழிலில் இருக்கக்கூடியவர்களுக்கு, மருத்துவம் சார்ந்த தொழிலில் இருக்கிறவாளுக்கு இன்றைக்கி திருப்திகரமான போக்கு இருக்கும். கலை, இசை, ஓவியம், நாட்டியம் துறையில் ஈடுபட்டுள்ளோருக்கு ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு தொலைபேசி மூலம் கிட்டும்.
மீனராசி அன்பர்களே, இப்போ பெரியோர்களது ஒருத்தரது ஆலோசனை இப்போ நீங்கள் எதிர்பார்த்துட்டே இருந்திருப்பீங்க, அது கிடைக்க போகிறது. நல்ல நிகழ்வுகள் நடக்கும். சுபகாரியம் முடிவாகும். பிரயாணங்களால் லாபம் உண்டு. கொடுக்கல் வாங்கல் திருப்தி தரும். நீண்ட காலமாக எதிர்பார்த்த ஒரு செயலை இன்று வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். இன்று முழுவதும் திருப்திகரமான போக்கே நிலவும். இந்த பன்னிரெண்டு ராசிக்கான பலன்களை நம்ம பார்த்தோம். ராசி யோக ராசி என்ற நிகழ்ச்சியில் நிறைய விஷயங்களை பார்த்தோம். நாம் வந்து நாளைக்கு இது தொடர்ந்து இன்னும் நல்ல அபூர்வமான விஷயங்களை பற்றி நம்ம பேசலாம். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு வாங்க. அவனருளாலே அவன் தாழ் வணங்கி இந்நாள் இனிய நாளாகட்டும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். மங்களானி பவந்து.
குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியில் மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.